அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏழரை சனி நடக்கும் மீனராசிக்காரர்களுக்கு இந்த 2024 எப்படி இருக்க போகுதுன்னு தெரியுமா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். உங்கள் ராசி மீனராசியா? உங்களுக்கு 2024ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டுமா? மீன ராசியின் அதிபதி குரு பகவான். தற்போது மீன ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி தொடங்கியுள்ளது. இருப்பினும் இந்த ராசிக்காரர்களுக்கு 2024இல் பல விஷயங்களில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். இருப்பினும் உங்கள் முடிவுகளை மிகவும் கவனமாக எடுக்க அறிவுறுத்தப்படுகிறது. இந்த ஆண்டு நீங்கள் பண விஷயத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். செலவுகளும் அதிகரிக்கும். உறவுகளில் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். பொறுமையாக இருப்பதன் மூலம் வர இருக்கும் பிரச்சனைகளை தவிர்க்க முயற்சி செய்ய வேண்டும். படிப்பை முடித்திருந்தால் நீங்கள் விரும்பிய வேலையை பெறுவதற்கான வலுவான வாய்ப்புகள் உள்ளன. மாணவர்களுக்கு இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தில் கவனக்குறைவாக இருக்காதீர்கள். மொத்தத்தில் இந்த ஆண்டு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். இப்போது 2024ஆம் ஆண்டில் மீன ராசிக்காரர்களுக்கு தொழில் வாழ்க்கை, கல்வி, குடும்ப வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை மற்றும் நிதி ரீதியாக எப்படி இருக்கும் என்பதை விரிவாக பார்க்கலாங்க. முதலில் தொழில் வாழ்க்கை. மீன ராசிக்காரர்களுக்கு 2024ஆம் ஆண்டின் ஜனவரி முதல் மார்ச் வரையிலான காலம் சாதகமாக இருக்கும். அலுவலகத்தில் உங்கள் நிலை வலுவாக இருக்கும். உங்கள் அனைத்து வேலைகளும் தடையின்றி முடிவடையும். இந்த நேரத்தில் உயர் அதிகாரிகளுடனான உங்கள் ஒருங்கிணைப்பு மேம்படும் மற்றும் அவர்களின் முழு ஆதரவும் கிடைக்கும். ஆண்டின் நடுப்பகுதியில் வேலை தொடர்பாக வெளியூர் செல்லும் வாய்ப்பு கிடைக்கும். அக்டோபர் முதல் டிசம்பர் வரையிலான காலகட்டத்தில் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க அறிவுறுத்தப்படுகிறது. பணியிடத்தில் எவருடனும் வாக்குவாதம் அல்லது மோதலை தவிர்க்க வேண்டும். அடுத்ததாக 2024இல் வணிகம். மீனராசியை சேர்ந்த வணிகர்களுக்கு 2024ஆம் ஆண்டின் தொடக்கம் சாதகமற்றதாக இருக்கும். குறிப்பாக கூட்டு தொழிலில் ஈடுபட்டால் நஷ்டம் ஏற்படும். மேலும் கூட்டாளருடன் வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்புள்ளது. மே மாதம் உங்களுக்கு சற்று நிம்மதியை தருவதாக இருக்கும். இந்த மாதத்தில் உங்கள் எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ப முடிவுகளை பெறுவதற்கான வலுவான வாய்ப்புள்ளது. அரசு துறை சார்ந்த தொழில் செய்தால் இந்த வருடம் நல்ல லாபம் கிடைக்கும். ஜூன், ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் மாதங்கள் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அடுத்ததாக குடும்ப வாழ்க்கை. 2024இல் மீனராசிக்காரர்களின் குடும்பத்தை பொறுத்தவரை ஆண்டின் முதல் சில மாதங்களில் உங்கள் வீட்டின் சூழல் மிகவும் நன்றாக இருக்கும். சுப கிரகங்களின் தாக்கத்தால் உறவுகளில் இனிமை அதிகரிக்கும். பாதகமான சூழ்நிலைகளில் உங்கள் அன்புக்குரியவர்களின் ஆதரவை பெறுவீர்கள். உங்கள் கடுமையான பேச்சு உங்கள் அன்புக்குரியவர்களின் இதயங்களை புண்படுத்தும். நீங்கள் தேவையில்லாமல் கோபப்படுவீர்கள். தேவையற்ற விஷயங்களில் எரிச்சல் அடைவீர்கள். தாயின் உடல்நிலை சற்று பலவீனமாக இருக்கும். மே மாதத்திற்கு பிறகு நேரம் சிறப்பாக இருக்கும். உடன் பிறந்தவர்களுடனான உங்கள் உறவு மேலும் வலுவடையும். ஆண்டின் கடைசி சில மாதங்கள் உங்களுக்கு மிகவும் பிஸியாக இருக்கும். அன்புக்குரியவர்களுக்காக போதுமான நேரத்தை ஒதுக்கி அவர்களின் தேவைகளை முழுமையாக கவனித்துக் கொள்வீர்கள்.
அடுத்ததாக திருமண வாழ்க்கை. திருமணமான மீனராசிக்காரர்களுக்கு 2024இல் திருமண வாழ்க்கையில் குழப்பம் ஏற்படும். தேவையற்ற பிரச்சனைகளுக்காக வாழ்க்கை துணையுடன் சண்டை சச்சரவுகள் ஏற்படும். இது தவிர உங்களுக்குள் தவறான புரிதல்களும் அதிகரிக்கும். இருப்பினும் மே மாதத்திற்கு பிறகு குரு பகவானின் அருளால் உங்கள் உறவு மேம்படும் மற்றும் உங்கள் திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். திருமணமாகாத இந்த ராசிக்காரர்களுக்கு ஆண்டின் நடுப்பகுதி மிகவும் சிறப்பாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் விரும்பிய வாழ்க்கை துணையை பெறலாம். அடுத்ததாக காதல் வாழ்க்கை. மீன ராசிக்காரர்களின் காதல் வாழ்க்கையை பொறுத்தவரை பிப்ரவரி மற்றும் மார்ச் மாதங்கள் உங்களுக்கு சற்று கடினமாக இருக்கும். பொறுமையாக இருந்தால் உங்கள் உறவு அப்படியே இருக்கும், இல்லாவிட்டால் பிரிவு ஏற்படும். அக்டோபர் முதல் டிசம்பர் வரையிலான மாதம் உங்களுக்கு ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். தேவையில்லாத விஷயங்களில் உங்களிடையே வாக்குவாதங்கள் ஏற்படலாம். உங்கள் காதல் துணை ஆரோக்கிய பிரச்சனைகளை சந்திக்கலாம். ஆண்டின் நடுப்பகுதியில் உங்களுக்கு இடையேயான நெருக்கம் அதிகரிக்க தொடங்கும். இருப்பினும் உங்களுக்கு இடையே உள்ள கருத்து வேறுபாடுகள் மற்றும் மோதல்கள் காரணமாக உங்கள் உறவு தொடர்பான எந்த ஒரு முக்கிய முடிவையும் நீங்கள் எடுக்க முடியாது. அடுத்ததாக நிதிநிலை. 2024இல் நிதிநிலையை பற்றி கூற வேண்டுமானால் செலவுகளை அதிகம் சந்திக்க நேரிடும். வருமானம் மற்றும் செலவுகளுக்கு இடையில் நீங்கள் சமநிலையை பராமரிக்கவில்லை என்றால் உங்கள் பிரச்சனைகள் அதிகரிக்கலாம். மற்றவர்களின் ஆலோசனையின் பேரில் உங்கள் நிதி முடிவுகள் எடுப்பதை தவிர்க்கவும். உங்கள் நிதி நிலையை வலுப்படுத்த நீங்கள் செலவுகள் அதிகரிப்பதை நிறுத்த வேண்டும். மேலும் உங்கள் வருமானத்தை அதிகரிக்க முயற்சிக்க வேண்டும். ஆண்டின் நடுப்பகுதி உங்களுக்கு மிகவும் சவாலானதாக இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் நிதி நெருக்கடியை சந்திக்க நேரிடும். ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு நன்றாக இருக்கும். அடுத்ததாக கல்வி. 2024இல் மீன ராசிக்காரர்கள் படிப்பில் சில தடைகள் ஏற்படலாம். இருப்பினும் உங்கள் முழு கவனமும் உங்கள் படிப்பில் இருக்கும். மேலாண்மை மற்றும் கலைத்துறைகளுடன் தொடர்புடைய மாணவர்களுக்கு இந்த ஆண்டு சாதகமாக இருக்கும். படிப்பை முடித்திருந்தால் வேலை வாய்ப்பு கிடைக்கும். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்கள் ஆண்டின் தொடக்கத்திலேயே சில பெரிய வெற்றிகளை பெறலாம். உயர்கல்விக்கான முயற்சிகளை மேற்கொள்ளும் மாணவர்களுக்கு ஆண்டின் ஆரம்பம் சற்று பலவீனமாக இருக்கும். ஆனால் ஆண்டின் கடைசி 3 மாதங்கள் உங்களுக்கு மிகவும் முக்கியமானதாக இருக்கும். அடுத்ததாக ஆரோக்கியம். மீன ராசிக்காரர்களுக்கு 2024ஆம் ஆண்டில் ஆரோக்கியம் பலவீனமாக இருக்கும். விபத்து ஏற்பட வாய்ப்புள்ளது. கண் தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்கலாம். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்க சிறு பிரச்சனைகளையும் புறக்கணிக்காதீர்கள். இல்லாவிட்டால் பெரிய மருத்துவ செலவை சந்திக்க நேரிடும். உங்களின் உணவு பழக்கத்திலும் சில மாற்றங்களை செய்யுமாறு அறிவுறுத்தப்படுகிறது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.